சரி, என்னை எதுக்காக அவாய்ட் பண்றீங்க? என்னை பார்த்ததும் ஏன் பதட்டமாகறீங்க ராகவன்? நீங்க என்னை வெறுத்து ஒதுக்கி தள்ளும்படியா அப்படி நான் என்ன பண்ண உங்களுக்கு?
நீங்க ஒன்றும் பண்ணல டாக்டர், பண்ணதெல்லாம் நான் தான்.
ஆமா ராகவன், நீங்க என்ன பண்ணீங்க?
டாக்டர், நான் சொல்ல போற உண்மை என் குழந்தைங்களுக்கு கூட தெரியாது, என்னைக்கு அவங்களுக்கு தெரியவும் கூடாது டாக்டர். டாக்டர், கனகமா சத்திர ஆக்சிடென்ட்ல இறந்து போனான என் ஃப்ரெண்டு ரங்கராஜன், அவன் இறக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டான். தன்னுடைய மரணத்துக்கு பிறகு தான் மனைவி விதவையா இருக்கக்கூடாது, என்னைக்குமே அவ சுமங்கலியா இருக்கணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டான். அவன் வாழ்ந்த காலம் ஃபுல்லா எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கான் டாக்டர். அப்படிப்பட்டவன் அவன் வாழ்க்கை முடிகிற நேரத்துல என்கிட்ட கேட்ட உதவிய என்னால மறுக்க முடியல டாக்டர். ரங்கராஜ மனைவி ரங்கநாயகிய நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ரங்கநாயகி தன்னோட மறுமணத்துக்கு அவ்வளோ சுலபமா சம்மதிச்சில்ல. ரங்கராஜனோட அப்பா, அம்மா, சித்தப்பா எல்லாரும் வற்புறுத்தி தான் கடைசியில ரங்கநாயகி இதுக்கு ஒத்துண்டா. எங்களுக்கு கல்யாணமாகி வாழ்க்கை நல்லபடியா போயின்னு இருந்தாலும் அப்பப்ப பழைய ஞாபகங்கள் வந்து ரங்கநாயகி ரொம்பவும் டிஸ்டர்ப் ஆயிடுறா. நடந்து முடிஞ்சு போன பழைய சம்பவங்களை பத்தி கேட்டாலோ இல்ல பழைய மனிதர்களை பார்த்தாலோ அவ மனசு ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிடுது டாக்டர். அன்னைக்கு ஒரு தடவை நீங்க ஆத்துக்கு வந்திருக்கச்ச என் ஒய்ஃபுக்கிட்ட நீங்க கனகமா சத்திரம் ஆக்சிடென்ட்னு ஏதோ சொல்லியிருக்கேள். அன்னைக்கு முழுக்க அவ சரியாவே இல்லை டாக்டர். உடம்பு முடியாம படுத்துட்டா. அவளை மறுபடியும் நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வர நான் ரொம்ப சிரமப்பட்டேன். அதனால தான் டாக்டர் நான் உங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
புரியுது ராகவன்.
அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி என் ஒய்ஃப்க்கு நடந்த முதல் கல்யாணம் என் குழந்தைங்களுக்கு தெரியாது டாக்டர். இந்த நேரத்தில் நீங்க என்ன பார்க்க வர போக இருந்தா நாங்க மறைச்சு வச்சிருக்கிற இந்த உண்மை அவளுக்கு தெரிஞ்சிடுமோங்கிற ஒரு பயம்.
சாரி ராகவன், நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நீங்க ஒரு ஜெம் ஆஃப் பர்சன். உயிர் காப்பான் நண்பன் சொல்லுவாங்க. தன்னோட உயிர் போற நேரத்துல உங்க நண்பன் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்காக நீங்க இவ்வளவு கஷ்டங்களை தாங்கி இருக்கீங்களே, you are very great Raghavan. சத்தியமா சொல்றேன் ராகவன், நீங்க எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சரி ராகவன், நான் உங்களை மேற்கொண்டு டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் ஃப்ரீயா வரேன்.
சரி டாக்டர்,
ஓகே. ம்.
வாங்கோ.
ஏமா நீங்க எதுக்குமா பெருக்கின்னு இருக்கேள்? என்கிட்ட சொன்னா நான் பண்ண மாட்டேனா? குடுங்க அப்படி குடுங்க
இருக்கட்டும் மைதிலி, கண்ணனுக்கு நீ டிஃபன் பண்ணணும்ல, நீ போய் அதை பாரு, நான் செய்யறேன். இதுல என்ன கஷ்டம் இருக்கு?
குடுங்க அப்படி குடுங்கோ.
நம்ம வீடு தானே.
நான் அடுப்புல இட்லி குத்தி வச்சிருக்கேன், அதை போய் பாத்துக்குங்கோ. நான் பெருக்கிறேன், போங்கம்மா. குப்பையை மிதிக்காம போங்க.
சொன்னா கேட்க மாட்டே நீ.
வயசானவா பேசாம ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னா கேட்க மாட்டாளே, ஏதாவது வேலை பண்ணிட்டு இருக்கிறது.
அவரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. கர்ப்பிணியா இருந்த என் அம்மா விட்டுட்டு ஓடி போனியே, அப்படி விட்டுட்டு ஓடி போக எப்படியா உனக்கு மனசு வந்ததுன்னு கேட்கணும். உன்னையே நினைச்சு தன் வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிக்கிற என் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளியான்னு சொல்லுவேன். அம்மா, அம்மா,
வா கண்ணா.
என்னம்மா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கிருக்கு?
இல்ல கண்ணா, பெருக்கிட்டு இருந்தேன்னா தூசி ஏதோ கண்ணில் விழுந்துருது போல இருக்கு. ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, டைம் ஆச்சு. டிஃபன் ரெடியா?
அஞ்சு நிமிஷம் உட்காருப்பா, ரெடி ஆயிடும்.
சரிம்மா.
சீக்கிரமா.
ஆ
மைதிலி,
ஆ வாங்க மாமா.
மைதிலி, நல்ல தரிசனம். பெருமாளை கண் குளிர சேவிச்சோம்.
இந்த மைதிலி, பிரசாதம் எடுத்துக்கோ.
ஆமா மைதிலி, என்ன வேத்து விறுவிறுத்து நிக்கிற, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மாமா, பெருக்கின்னு இருந்தேன், அதான் கொஞ்சம் வேர்த்து இருக்கு போல இருக்கு. பெருமாளே, நீதான் என்னை காப்பாத்தணும்.
ஹாய் கண்ணா.
ஆ ஹாய்.
டே கண்ணா, நீ இங்கே தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதான் உன்னை தேடிங்க வந்தேன். டேய், என்னாச்சுடா உனக்கு? ஏன் என்கிட்ட கூட சரியா பேச மாட்டேங்கிற?
ஒன்றும் இல்லடா.
ம், ஒன்றும் இல்லை. டே கண்ணா, இந்த வார்த்தை ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வரக்கூடாத வார்த்தைடா. ஒரு மனுஷனுக்கு அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான்னு இப்படி ஆயிரத்தெட்டு உறவுகள் இருந்தாலும் நண்பன் ஒருத்தனை கடவுள் ஏன் அனுப்பி வைக்கிறான் தெரியுமா? உறவுகள் கிட்ட நம்ம பகிர்ந்துக்க முடியாத விஷயங்களை ஒரு நண்பன் கிட்ட பகிர்ந்துக்கலாம்டா. அந்த நண்பன் மூலமா நம்மளோட பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
உண்மையான ஒரு நண்பன் கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு பொய் சொல்றதை விட நம்மளோட பிரச்சனைகள் மனசை விட்டு சொல்றது நல்லதுடா. கண்ணா, நான் இத்தனை வருஷமா உன்கிட்ட ஒரு நல்ல நண்பனா பழகின்னு இருக்கேன் நான் நினைச்சுட்டு இருக்கேன். உனக்கும் அந்த நம்பிக்கை இருந்தா நீ மனசை திறந்த சொல்லு.
அமுதா, இந்த உலகத்துல ரொம்ப கொடுமையான கண்ணீர் எது தெரியுமா? காதல்ல ஏமாற்றப்பட்டு விடுற கண்ணீர் தான் அமுதா.
கண்ணா, உன்னோட ஃபீலிங் எனக்கு புரியறது. கோதை உன்னை ஏமாத்திட்டான்னு நீ நினைக்கிற, ஆனா தப்பு.
அதெல்லாம் கிடையாது அமுதா.
கோதை என்னோட சிஸ்டங்கிறதுனால நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு நினைக்காத. அவர் மூணாவது மனுஷா இருந்தாலும் நான் இதே தான் சொல்லியிருப்பேன். டே கண்ணா, கோதன் உயிருக்கு உயிரா காதலிக்கிறாடா. டேய், இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, அந்த கோதை இந்த கண்ணனுக்கு தான்டா. உன்னை தவிர வேற யாரையும் மனசால கூட நினைக்க மாட்டாடா அவ. இதை உன்னை ஏதோ சமாதானப்படுத்துறதுக்காக நான் சொல்றேன்னு மட்டும் நினைக்காத. இதை கோதை என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கா. சத்தியமாடா.
டே அமுதா, நீ இவ்வளவு தூரம் சொன்னதுனால கேட்கிறேன். கோதைக்கும் கண்ணனுக்கும் நடுவுல அந்த ராமன் எதுக்குடா? அவன் யாரு? அவனை பார்த்ததும் என்னை தூக்கி போட்டு போயிட்டாளேடா.
டேய், தப்பா பேசாத. கோதைக்கு நான் எப்படியோ அப்படிதான்டா ராமனும். அவனும் இவளை சிஸ்டர் தான் கூப்பிடுறான். அதை தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு கோதை மேல நீ சேத்த வாரி பூசாத.
டே அமுதா, அன்னைக்கு கோதை அந்த ராமனோட நம்ம ஆபீஸ்க்கு வந்தாளே, அவன் மனசுல எந்த கல்மிஷமும் இல்லைன்னா எப்பவும் போல என்கிட்ட பேசிட்டு இருக்க வேண்டியது தானே? ஏன்டா நான் அவாய்ட் பண்ணணும்?
கண்ணா, கோதை காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டா. அந்த நம்பிக்கை தான் இப்போ முதல்ல உனக்கு வரணும். கோதையை பார்த்து பேசு, கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கோதைக்கு உனக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன்டா. இது கோதையோட அண்ணன் ஆசை மட்டும் இல்லடா, உன் நண்பன் அமுதனோட ஆசை. என்னடா தீவிரமா யோசிச்சுன்னு இருக்க? டேய், கோதையை பார்த்து பேசுடா.
இல்லடா.
என்னடா நான் இவ்வளோ தூரம் பேசியும் உனக்கு நம்பிக்கை வரலையா?
நான் அதுக்காக சொல்லலடா அமுதா. நான் கோதையை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு.
என்ன, உன் அப்பா யாருன்னு கண்டுபிடிக்கணும் அதானே?
ஆமாண்டா அமுதா, உன் அப்பா அம்மாவுக்கு என் அப்பா அம்மா மேல இருக்கிற சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அந்த கடமை என் அப்பாவை கண்டுபிடிச்சா தான் நிறைவேறும்.
சரிடா, நான் உன் வழிக்கே வரேன். உன் அப்பாவை கண்டுபிடிக்க நீ இது வரைக்கும் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கியா?
எங்கடா அவரை பத்தின ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் கிடைக்கணும், அட்லீஸ்ட் அவரோட போட்டோவாவது கிடைக்கணும். எதுவுமே இல்லாம நான் எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
நம்ம பெரியவங்களாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது இப்போ உனக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. டேய், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மனம்லாம் இருக்கு, ஆனா மார்க்கம்தான் இல்லை. என்ன என்னடா பண்ண சொல்ற?
டே கண்ணா, உன் அம்மாவோட மாமா உங்க ஆத்துல தானே இருக்காரு?
ஆ ஆமாண்டா.
அப்ப அவர்கிட்ட உங்க அப்பா பத்தி ஏதாவது விசாரிச்சியா?
இல்லடா.
என்னடா கையில வெண்ணெய் வச்சுட்டு நெய் களைஞ்சிட்டு இருக்க,
மறுபடியும் பழமொழியா?
என்ன பண்றது? உன்ன மாதிரி அசமஞ்சத்துக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்னா பழமொழி தேவைப்படுறதே.
சரிடா, நான் இப்ப என்ன பண்ணணும்னு சொல்றேன்?
டேய், உன் அம்மாவோட மாமா கிட்ட உன் அப்பா பத்தி விசாரி. உன் அப்பாவோட அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோவாவது அவர் கையில் இருக்கும்ல.
சரிடா, விசாரிக்கிறேன்.
ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பழைய கண்ணனா எப்பவும் போல கலகலப்பா இருக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ அந்த பறி கொடுத்த மாதிரி முகத்தை வச்சுருக்கே, அதை நிறுத்தணும், சரியா?
சரிடா.
<laughs> டேய், இந்த சிரிப்பு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. உதட்டோரம் புன்னையை காட்டியிருக்க, இதை அப்படியே விட்டுடாம கட்டியா பிடிச்சிக்கோ, சரியா?
டேய், ரொம்ப கலாட்டா பண்ணாத, ஓகே? வா போலாம், டைம் ஆச்சு.
ஓகேடா, போலாமா?